Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். ஒன்பதாம் இடத்து குரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வருகிறார், உச்சம் பெற்ற குரு. குரு ஒன்றுமே செய்ய வேண்டாம், குரு கூட இருந்தாலே போதும், நீங்க வாழ்க்கை நல்லா வந்துருவீங்க. ஏன்னா ஏன்னா அவர்களெல்லாம் புனிதர்கள். அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஒரே தூக்கா லைஃப்ல மாத்திடுறார். உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது, உங்கள் கடன்கள் அடைய போகிறது. ராகு பகவான் வரார் பாருங்க, இதுதான் பிரச்சனை. இது என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. காரணம் என்னவென்றால், நீங்கள் கடும் உழைப்பாளி மட்டுமல்ல, ஹைலி எமோஷனல். உங்களுடைய வெகுளித்தனம் தான் உங்களுடைய பெரிய சக்ஸஸ்க்கு காரணம். இன்னசென்ட்டாக இருக்கிறவங்கள ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவாங்க. இன்னசென்ட்டாக இருக்கிறவங்க, நான் அப்படி தான் இந்த IBC பக்திக்கு வந்தேன். இன்னசென்ட்டாக இருந்து பாருங்கள், எல்லோரும் உங்களுக்கு வாய்ப்பு தருவாங்க, எல்லாரும் உங்களுக்கு உயர்த்துவாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது சார், என்ன பாருங்கள் சார், நீங்கள் பார்த்து செஞ்சால் சரி. இப்படி இன்னசென்ட்டாக இருக்கிறவங்க, அதுதான் உங்களோட பெரிய ப்ளஸ்ஸே, உங்களுடைய அப்பாவித்தனம். ராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். நீங்கள் எவ்வளோ பெரிய இன்னசென்ட்டோ அவ்வளோ பெரிய எமோஷனல். இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையே மாற போகிற ஒரு சூப்பரான விஷயம் சொல்ல போகிறேன். அண்ட் ஆல்சோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உட்காந்துருக்கே, அது அப்புறமா சொல்கிறேன். ஒரு ஸ்னேக் ஒன்று உட்காந்துருக்கு கீழே. என்ன ஸ்னேக்கு சொல்கிறேன் சார், உங்கள் அது ஒரு ஃபேமிலிக்குள்ளே வந்த ஒரு ஸ்னேக்கு. அதை இப்போ பேச வேண்டாம், நல்லது வச்சு பேசிடுவோம். அதுக்கப்புறமா அந்த ஃபேமிலி ஸ்னேக்கு யாருங்கிறத பார்ப்போம். ஒரு புது உறவு தேடி வரப்போகுது, அது என்ன உறவு அதை அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். வாழ்க்கையில் ஒன்பதாம் இடத்து குரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வருகிறார், உச்சம் பெற்ற குரு, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட அந்த மாதிரி சொல்கிறோம்ல, யானை மேலே ஏற்றி வச்சா ஏ முத்தழகு அப்படி சொல்கிறோம்ல. நான் சாதாரணமாக இருந்த என்ன யானை மேலே ஏற்றி வச்சிட்டான். அப்போ குரு பகவான் ஒரே தூக்கா தூக்கி எப்படி ஒரு யானை ஆசீர்வதிக்கிறது, தும்பிக்கை எடுத்து இப்படி ஆசீர் அப்படி தூக்கி மேலே வச்சிடுறாரு. அதான் யானையினுடைய ஸ்பெஷல். அந்த மாதிரி இந்த ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஒரே தூக்கா லைஃப்பில் மாற்றிடுறார். இது வரைக்கும் என் லைஃப்பில் இருந்த நிலமெல்லாம் வேற. மாதம் ரெண்டு லட்ச ரூபா ரெவென்யூ பார்த்துட்டு இருந்தேன் இந்த கடை வச்சு. இப்போ இருபது லட்ச ரூபா ரெவென்யூ பார்க்குறேன். இந்த பெரிய பெரிய மில்லியனரை இவங்கெல்லாம் பேட்டி கொடுப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். பார்த்தா என் பிஸ்னஸ் எப்படி இருந்தது தெரியுமா, அப்படி இருந்தது தெரியுமா.
இவர்களெல்லாம் எப்படி வந்தாங்க தெரியுமா? இவர்களெல்லாம் இந்த கிரகங்களுடைய அனுகிரகம் ஒரு நேரம் தூக்கி விட்டுருக்கோம், அந்த ஐடியாவை பிடிச்சிட்டே ட்ராவல் ஆகிருப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஐடியா அவங்கள தூக்கி எங்கேயோ கொண்டு வந்துருச்சு. அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு வருதுங்க. இந்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் இடத்து குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது, உங்கள் கடன்கள் அடைய போகிறது. ஒரு நாள் கடவுள் உங்கள் முன் வந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, சத்தியமாக நமக்கு ஒன்றுமே தெரியாது, அதான் உண்மை. ஹோட்டலில் போனோன்னு ஒரு பேரர் கேட்குறாரு, என்ன சாப்பிட்றீங்கன்னு. இருங்கயா ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, இட்லியா தோசையா, அதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. கடவுள் திடீர்னு வந்து கேட்டால் நம்ம என்ன கேட்க போகிறோம்? ஆனால் கடவுள் உங்கள் முன்னாடி வந்து எதுவுமே கேட்க வேண்டாம். கடவுள் உங்கள் முன்னாடி வரத்துக்கு பதிலாக ஒன்பதாம் இடத்து குரு அனுப்பி எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி விட்டுருன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடுங்க. அது கடனாக இருக்கட்டும், இல்லை இது வீடு பாதியில் நிற்கிது சார், என் ஒய்ஃபு வந்து குழந்தை ஓகே ஆகிறதுக்காக ஒரு ட்ரை பண்ணோம் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து சரி பண்ணிடுறார் அந்த ஒன்பதாம் இடத்து குரு. பார்த்தன் கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அப்படி படுத்திருக்கார். படுத்திருக்கும் போது அப்போது அர்ஜுனரும் துரியோதனரும் கிருஷ்ணர்கிட்ட ஹெல்ப் கேட்க வராங்க. அப்போ அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரோட கால் கடி கால் கிட்ட அப்படி நிற்கிறார், அப்படி சரணம் சரணம்னு நிற்கிறார். இந்த பக்கம் துரியோதனன் நிற்கிறார் கிருஷ்ணனோட தலைக்கு பக்கத்தில் ஆணவமாக நின்றுட்டு இருக்கான். கிருஷ்ண பரமாத்மா எந்திரிச்சோன்னே அப்படி பார்க்குறாரு, அரடே என்ன அர்ஜுனா என்னை பார்க்க வந்திருக்கிறாயின்னு கேட்டார். அப்போ அர்ஜுனர் சொல்கிறாராம், கிருஷ்ணா உன்னோட உதவி வேணும், குருக்ஷேத்திரம் வந்துருச்சு அப்படின்னா. கிருஷ்ணர் கேட்டாராம், அவ்வளவுதானே, என்ன வேண்டும்? நீ தான் வேண்டும்னு கேட்டாராம். அவ்வளோதானே, நான் என்னையே தந்தேன், நான் உன்ன உன்னோடு இருப்பேன்னு வாக்கு கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி பார்க்குறார். ஏன்னா காலை பார்த்ததுக்கப்புறம் தான் அப்படி தலையை திரும்பி பார்க்குறேன். இந்த பக்கம் துரியோதனன் நிற்கிறான். அரடே துரியோதனா நீயா அப்படின்னு துரியோதனன் கேட்குறார், எனக்கு உன்னுடைய சைதன்யம்லாம் வேணும். அப்புறம் அந்த கதை விடுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு பார்த்ததால அர்ஜுனருக்கு அந்த வரம் கிடச்சிது. அந்த மாதிரி குரு பகவான் ஃபஸ்ட்டு உங்களை தான் பார்க்குறாரு. எது? விருச்சிகத்தை பார்க்குறாரு. விருச்சிகத்தை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. ஏன்னா உங்களை தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். இந்த குரு பகவான் உச்சம் பெற்றவர், விருச்சிகத்தை தான் பார்க்கிறார். பார்த்த ஃபர்ஸ்ட் அர்ஜுனருக்கு எப்படி கிருஷ்ணர் வரம் கொடுத்தாரோ அப்படி குரு உங்களுக்கு வரம் தரப்போகிறார். என்ன வரம் வேண்டும்? என்ன கேட்டாலும் தருவார். ஒன்பதாம். இப்போ என்ன ஒரு ஆச்சரியம்னா, உங்க ராசியில பாருங்க, செவ்வாய் ஆட்சி, இந்த பக்கம் மிஸ்டர் சுக்கிரன் அவர் ஏழு கூடியவர், இந்த பக்கம் என்னடான்னா பத்து கூடிய சூரியன், எல்லாருமே ஒரே இடத்துல. ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் தான் வச்சுக்கோ. ஏழு கூடிய குருவை போ சுக்கிரனை போட்டேன், குரு பார்வை பெற வச்சிட்டேன், ரைட்டு. தொழில் நல்லா ஒன்று சார், வாழ்க்கையில் வேற என்ன சார்? கம்பெனிக்கு போகிறோம், நல்லபடியாக சம்பளம் வந்தால் தானே சார். வச்சுக்கோ, பேச வேண்டாம், வச்சுக்கோ, நான் கேக் நீ கேட்கவே வேண்டாம், நானே கொடுத்துட்றேன். இந்த பத்து கூடிய சூரியனை கொடுத்துட்டேன், அதை குரு பார்வை பா பெற வச்சுட்டேன், தொழில் இனிமேல் பிச்சுக்கிட்டு ஓடும், சந்தோஷம், ரைட்டு. அடுத்து உங்களுக்கு எட்டு கூடிய புதனை பன்னெண்டில் போட்டு விபரீத ராஜயோகம் பெற வச்சுட்டேன், இந்தா அதையும் வச்சுக்கோ.
போதும் போதும் போதும். இந்த குசேலனுக்கு எப்படி வந்து கண்ணன் அவல் சாப்பிட்டு பிளெஸ்ஸிங் பண்ணாரோ அந்த மாதிரி குரு பகவான் அவர் ஒன்றும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவ்வளோ பிளெஸ்ஸிங். இவர் ஒன்றும் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த மாதம் ஃபுல்லாக நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு பாருங்க. குரு பகவானுடைய அவர் ஒன்றும் பண்ண வேணாம், பார்த்துட்டே இருந்தால் போதும். நண்பர்களே, குரு ஒன்றுமே செய்ய வேண்டாம், குரு கூட இருந்தாலே போதும், நீங்கள் வாழ்க்கை நல்லா வந்துடுவீங்க. ஏன்னா ஏன்னா அவர்களெல்லாம் புனிதர்கள். குரு புனிதர் என்பதால் அவர் கூட இருந்தாலே போதும். குரு என்ன பண்றார்? உடம்பை பார்த்துட்டார். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பார்க்காத வைத்தியம் இல்லை சார், போகாத டாக்டர் இல்லை சார், என்ன செய்யறதுனே தெரியல. ரெண்டு அஞ்சு கூடிய குரு தான் உச்சமே ஆகிறார். ஏன் கவலைப்படுறீங்க? ரெண்டு கூடிய தனாதிபதி, ஐந்து கூடிய புத்திரகாரகன், இவர் தான் உச்சமே ஆகிறார். அப்ப என்ன கவலை உங்களுக்கு சொல்லுங்க? ஒன்பதாம் இடமாகப்பட்ட கடகத்துல உச்சமாகும் பொழுது குருச்சந்திர யோகமாக செயல்படும் குரு உடம்பை பார்த்து அங்க இருக்கிற செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகமாகவும், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்த்து வக்கர நிவர்த்தியை சனி கொடுத்ததால் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்ததாலும் குழந்தை கன்ஃபார்ம். அப்போ நான் என்ன சார் செய்யணும்? எந்த ஹாஸ்பிட்டலுங்கிறதையும் குருடியே கேட்டு சொல்லியிருக்கேன், நான் போய் ஐவிஎஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, குரு வந்துட்டார், அப்புறம் எதுக்கு ஐவிஎஃப்? குருவே பார்த்துட்டார்ல, அப்போ நான் எங்கே போகணும்? ஹனிமூன் போகணும், வேற ஒன்றும் போக வேண்டாம். ஒய்ஃபை கூப்பிட்டு ஜாலியாக ஹனிமூன் போயிட்டு வாங்க. மீதிலாம் குரு அவருடைய பொன்னான கடாட்சத்தால் மீதி வரும்போது நல்ல செய்தியோடு வரும். ஹாஸ்பிட்டல் போகணும் ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற எண்ணத்தை வெளியே வாங்க. குருவுக்கிட்ட போகணும், குரு கோயிலுக்கு போகணும், குருவை பார்க்கணும். இனிமேயாவது லைஃப்பை மாற்றுங்க. டெம்பிள் போங்க, குருவை பாருங்க. குருவை பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் விருச்சிகராசிக்காரர்களே, இந்த ஒரு மாதமும் யாரெல்லாம் சித்தர்கள் வழிபாடு செய்கிறீர்களோ தீவிரமாக செய்யுங்கள். யாரெல்லாம் இப்போ குரு ராகவேந்திரர் ஆகட்டும், ரமண மகரிஷி ஆகட்டும், திருவண்ணாமலை நம்மளுடைய விசிறி சாமியார் ஆகட்டும், யாரெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இதாக எடுத்துக்கிறீங்களோ குருவாக, எத்தனையோ ஜீயர் இருக்காங்க, நம்மக்கிட்ட இல்லாத ஆட்களா எத்தனை பெரியவர் மகா பெரியவர் இருக்கா, இவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களை எல்லாரையும் யாரை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிறீங்களோ அவர்களை குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவை வேண்ட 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 குரு பகவானுடைய பட கடாட்சம், அவர் குரு பார்த்தாலே போதும். சரி சரி சாரி சார், இந்த மர்ம உறவு, அந்த அந்த ஏதோ ஒரு உறவு, அது மர்ம உறவெல்லாம் இல்லைங்க. இப்போ இது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நானே கூட அண்ணன்ட்ட காட்டி சிரிச்சிட்டு இருந்தேன், என்னங்க இது மர்ம உறவு வருது, யாருப்பா ஏன்ப்பா இப்படி ஆயிட்டீங்க நீங்கள்லாம், படித்தவங்கெல்லாம் இப்படி ஆயிட்டீங்கன்னா என்னையா பண்ணுறது இந்த உலகத்தை. அப்போது இந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் வரார் பாருங்க, இதுதான் பிரச்சனை. இது என்ன அப்படின்னா பழைய விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உங்க பேரை கெடுக்குங்க. இதான் பெரிய பிரச்சனை. நான்காம் இடம் என்பது கற்பு, நான்காம் இடம் என்பது நற்பெயர், நான்காம் இடம் என்பது டிக்னிட்டி. அதுல ஆபத்து வரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். விருச்சிகராசிக்கார ஆண்கள்கிட்ட போய் சொல்றேன், சார் உங்க கற்புக்கு ஆபத்து வரு வரட்டும். இப்போ என்ன, அதையும் தான் பார்ப்போம். அதை பாசிட்டிவாக சொல்கிறாரா அவர் எந்த மீனிங்ல அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவர் அதை welcome பண்ணுறாரு. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, சரி அவங்களை அந்த கதையை விடுங்க, ஆண்கள் கதை போட்டோம். விருச்சிகராசிக்கார பெண்களுக்கு நான் சொல்கிறேன், நான்காம் இடத்துல ராகு வந்துட்டார், ஜாகிரதையாக இருங்க, ப்ளீஸ் ஜாகிரதையாக இருங்க. ஏதாவது மெசேஜ் வடிவில் தான் வரும். இந்த ஸ்னேக் இருக்கே மெசேஜ், நான் அடிக்கடி சொல்வேன், மீடியாக்கள் மூலியமாகத்தான் ஒரு கெடுதல் என்பது நடக்கும். உங்களுக்கு ஒரு கெட்டது நடக்குதுன்னா அதுக்கேற்ற சாங் ஓடும், அதுக்கேற்ற வீடியோ பார்ப்பீங்க, அதுக்கேற்றதெல்லாம் கண்ணில் படும். ஏன்னா ஊடகத்தில் தான் உங்களுக்கு கெடுதலோ நல்லதோ எதாக இருந்தாலும் ஊடகத்து மூலியமாக தான் தெரியும். ஒரு கண்ணாடியில் பார்ப்பீங்க, ஒரு தண்ணியில் பார்ப்பீங்க, ஊடகத்தில் தான் நமக்கான மெசேஜ் கன்வே ஆகும். அப்போது நான்காம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது இன்றைய காலத்தில் நீங்கள் அதை பொருத்தி பார்த்துக்கணும். நம்ம மெயிலுக்கு ஒரு லிங்க் வரும், அதை போய் கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணோன்னா யாருக்கும் தெரியாமல் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா பத்து லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதோ ஒன்று. இந்த மாதிரியான மனதிற்கு விரோதமான திருட்டுத்தனமான செயல் எதையும் செய்யாதீர்கள். நண்பர்களே, ஒரு படத்தில் நான் பார்த்து எனக்கு ரொம்ப ரசித்த வார்த்தையை நான் திருப்பி சொல்கிறேன். ஒருவரிடம் நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால் அதை செய்யுங்கள். ஒருவரிடம் ஒரு விஷயத்தை சொல்ல முடியாத விஷயமா இருந்தால் தயவுசெய்து செய்யாதீர்கள். அவ்வளவுதான். இதுக்கு நீங்கள் எக்ஸ் ஒய் இசட் என்ன வேணால் போட்டுக்கங்க. நான் வந்து உறவுகளோட பழகிறத பற்றிலாம் கூட சொல்லலை. ஒரு ஒரு ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாமல் ஒரு கையூட்டு வாங்குறீங்க, கையெழுத்து போட்டீங்க, ஒருவரிடம் அதை சொல்ல முடிஞ்சால் அதை செய்யலாம், செய்ய முடியாத சொல்ல முடியாதுன்னா அதை செய்யாதீங்க. தகுதி ரொம்ப முக்கியம். நான்காம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது குடும்பத்திற்குள் இது ஒரு பெரிய பேசுபொருளாக பேசப்படும். அன்னைக்கு நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணியே, யாரு அதான்டா இதெல்லாம் பேச்சு வரும், என்ன திடீர்னு வாடா போடான்றீங்க, பேச்சு வேணிக்கல என்ன வாடா போடான்னே சொல்லியிருப்பேன் ஒரு ஃப்ளோவில். இந்த அந்த எஸ்ஸுலேருந்து ஒரு ஃபோன் வந்ததே, இந்த எஸ்ஸு ஏ ஆறு எம்மு டி இந்த பேர் கொண்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதெல்லாம் ராகுடைய சொரூபங்கள் இந்த பேரெல்லாம். முக்கியமாக எஸ் ஏலாம் ராகு, சாட்சாத் ராகு அவர் தான். நான்காம் இடத்துல ராகு வந்தாங்கன்னா, சார் சார் என் ஒய்ஃப் பேரே சங்கீதா சார், சார் நான் ஒய்ஃபை பற்றியே பேசலை சார், நான் பேசுகிறது இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்னேனே ஏதோ ஒரு அந்த அந்த உறவு அந்த அது அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு பேர் பழைய தோழி, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு தோழியை வேணாம், ஒன்றும் வேணாம். ஒன்பது இந்த ராகு பகவான் உங்களை விட்டு போகிறதுக்கு ஒன்னே கால் வருஷம் ஆகும். ஒரு ஹாய்னு அந்த தோழி உனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃபு பாயின்ட்டு பேப்பரை போட்டு போயிடுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யார் வேணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஹாய் வேணுமா பாய் வேணுமா? அப்போ நமக்கு தேவையே இல்லை, தேவையில்லாத பிளாக் பண்ணி போடுங்கன்றேன். நமக்கு தேவையே இல்லை. அல்லது அவங்களுக்கு எஜுகேஷன் பண்ணுங்கள், நீங்கள் இப்படி பேசக்கூடாது, நீங்கள் இப்படி பேசுகிறது எனக்கு வீட்டில் கெட்ட பேர் உருவாக்குது, நீங்கள் ஜாலியாக தான் பேசுகிறீங்க ஆனால் தப்பான பொருள் கொள்ளப்படுது, எல்லாம் சொல்லுங்கள். சரி, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது மிக மோசமான விளைவுகளை, கற்புக்கு ஆபத்தை உருவாக்குகிறார். அப்போ நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் கம்பெனியில் உங்களுக்கு ஈக்குவல் எம்ப்ளாயர் சார், என் கம்பெனிலே லேடிஸ் வேலை செய்கிறாங்க, அந்த பக்கம் நான் ஏன் சார் பார்க்கணும், நான் இந்த பக்கம் தான் பார்ப்பேன், கிழக்கமாக உட்காந்துருக்காங்க, நான் மேற்கமாக போயிட்டே இருப்பேன் சார். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் போட்டோவை மாட்டி ஜெய் ஆஞ்சநேயான்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிருக்கேன். நமக்கு தேவையில்லைன்றேன். நம்ம ஒரு ஒன்றரை வருஷமாக நமக்கு எது ஆபத்தோ அது பக்கமே போகக்கூடாது. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. அப்போ அந்த ஏதோ ஒரு உறவு வருது நீங்களே, நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேன், உறவுனால பேர் கெடுன்னு தான் சொல்லுவேன். தயவுசெய்து காப்பாற்றிக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான வேலை என்ன தெரியுமா? என் கூட பேசுகிறது தான். ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.